இந்திய சிறுபான்மை மக்கள் மீது போர் தொடுக்கக்கூடிய வகையில் நாடாளுமன்ற மக்களவையில் வக்ஃபு திருத்த மசோதாவை நள்ளிரவில் பாஜக அரசு நிறைவேற்றியிருப்பது கண்டனத்திற்குரியது அதற்கு உரிய எதிர்வினையை இன்றைக்கு தமிழ்நாடு சட்டமன்றத்தில் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தெரிவித்திருக்கிறார் பாஜக உறுப்பினர்களை தவிர தமிழ்நாட்டில் பாஜக அரசு கொண்டு வந்திருக்கிற இந்த சட்ட திருத்தத்தை எதிர்த்து ஒரே குரலில் தமிழ்நாட்டு மக்கள் முழங்கி இருப்பதனுடைய அடையாளம்தான் சட்டமன்றத்தில் நடந்திருக்கிற இந்த எதிர்வினை அரசியலமைப்பு சட்டம் எல்லா மக்களுக்கும் எப்படி உரிமைகளை வழங்கி இருக்கிறதோ அப்படித்தான் இந்தியாவில் இருக்கக்கூடிய சிறுபான்மை மக்களுக்கும் வழங்கி இருக்கிறது சிறப்பாக எதையும் வழங்கவில்லை எல்லோருக்கும் எப்படி தனிச்சட்ட உரிமைகள் இருக்கிறதோ அப்படி முஸ்லிம்களுக்கும் இருக்கிறது ஆனால் அதை குறிவைத்து பறிப்பதன் மூலம் பாஜக அரசு இஸ்லாமிய மக்களுக்கு எதிரான காழ்ப்பை வன்மத்தை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறது ஏற்கனவே இப்படித்தான் பல விஷயங்களில் செய்தார்கள் அதனுடைய தொடர்ச்சியாக வக்ஃபு சட்டத்திலும் வந்து கை வைத்திருக்கிறார்கள் முஸ்லீம்களினுடைய நலனுக்காகத்தான் இதை செய்திருக்கிறோம் என்று பாஜக அரசு சொல்கிறது சொத்துக்கள் ஆக்கிரமிப்பில் இருக்கிறது அதை மீட்பதற்காகத்தான் இதை செய்கிறோம் எனவே முஸ்லீம்களினுடைய நலனுக்கு இதை செய்கிறோம் என்று பாஜக சொல்வது வேடிக்கையாக இருக்கிறது முஸ்லீம்களின் நலனுக்காக ஒரு துரும்பை கூட கிள்ளி போடாத கட்சி பாஜக முஸ்லிம்களின் நலனுக்கு எதிராகவே சட்டங்களை கொண்டு வருகிற அரசு பாஜக அரசு அப்படிப்பட்ட ஒரு அரசு எப்படி முஸ்லிம்களின் நலனுக்காக ஒரு திருத்தத்தை கொண்டு வரும் என்கிற கேள்வி இருக்கிறது இந்த திருத்தத்தில் மிகவும் அபாயகரமானது ஏற்கனவே சொத்துக்களாக இருப்பவற்றை அரசே கையகப்படுத்துகிற ஒரு திருத்தம் கேட்டால் என்ன சொல்கிறார்கள் ரயில்வேக்கு அடுத்து பாதுகாப்புக்கு அடுத்து ராணுவத்துறைக்கு அடுத்து வக்ஃபுக்கு தான் அதிக சொத்து இருக்கிறது சென்ட்ரல் ஒரு ஒன்றிய அளவில் இந்திய அளவில் எந்தெந்த வக்ஃபுக்கு சொத்து அந்த மூலம் கணக்கெடுக்கப்பட்டு அது ஒரு உருவமாக தெரிகிறது இன்னைக்கு ஒரு பிகர் இவ்வளவு இருக்கு சொத்து அப்படின்னு இதுபோல் சென்ட்ரல் டெம்பிள் ஆக்ட் அப்படின்னு ஒன்னு கொண்டு வந்து இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய எல்லா கோயில்களுக்கும் எவ்வளவு எவ்வளவு கணக்கு போட்டா அது ரயில்வே விட வக்ஃபை விட பாதுகாப்பு துறையை விட பெரிய சொத்தாக தெரியும் அப்ப பெரிய சொத்து இருக்கு நிறைய சொத்து இருக்கு கை வச்சிட முடியுமா அதை அரசின் சொத்தா மாற்றிட முடியுமா எத்தனையோ லட்சக்கணக்கான ஏக்கர் நிலங்கள் அறநிலையத்திற்கு சொந்தமாக இருக்கிறது திருக்கோயில்களுக்கு சொந்தமாக இருக்கிறது கேரளாவில் இருக்கக்கூடிய பத்மநாப சுவாமி கோயிலுக்கு மட்டும் அந்த பாதாள அறையெல்லாம் போய் ஆய்வு செஞ்சு பார்த்தா எத்தனை கிலோ தங்கம் இருக்கு எவ்வளவு பொருள் இருக்கு எவ்வளவு கோடிக்கு மேல சொத்து இருக்குன்னு கணக்கிடுறாங்க அப்போ ஒரு திருக்கோயிலுக்கு மட்டும் ஒரு லட்சம் கோடிக்கு மேல் சொத்து இருக்கும் என்று கணக்கிடப்பட்டிருக்கிறது அப்படின்னா இந்தியா முழுவதும் திருப்பதிக்கு மற்ற கோயில்களுக்கு தமிழ்நாட்டில் உள்ள எல்லா கோயில்களுக்கும் எவ்வளவு எவ்வளவு சொத்து இருக்கும் அப்போ இவ்வளவு சொத்து இருக்கு இது எப்படி இருக்கலாம் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்க முடியுமா அது அந்த அரப்பணிகளுக்காக திருக்கோயில்களுக்கு அன்றைக்கு இருந்த மன்னர்களால் மக்களால் செல்வந்தர்களால் கொடுக்கப்பட்டது அதை அந்த அறப்பணிகளுக்கு தான் பயன்படுத்த வேண்டும் அதுபோலத்தான் சொத்து என்பதும் அன்றைக்கு இருந்தவர்களால் இறைப்பணிக்காக மக்கள் பணிக்காக ஒப்படைக்கப்பட்டவை அதை அந்த பணிக்கு பயன்படுத்துவது என்பதுதான் சரியா இருக்கும் அது அந்த பணிக்கு பயன்படாமல் இருக்கிறது யாருடைய ஆக்கிரமிப்பிலோ இருக்கிறது என்று சொன்னால் ஆக்கிரமிப்பை அகற்றணுமே தவிர சட்டத்தை அகற்றக்கூடாது எப்படி இந்து அறநிலையத்துறைக்கு சொந்தமான சொத்துக்களை இருந்து அகற்றி மீட்டு தமிழ்நாட்டில் இன்னைக்கு வந்து இந்து அறநிலைத்துறை சிறப்பாக செயல்பட்டு அதை திருக்கோயில்களுக்கே திரும்ப கொண்டு வருகிறதோ அப்படி வக் சொத்துக்கள் ஆக்கிரமிப்பில் இருந்தால் அதை மீட்டு திரும்ப வக்ஃபுக்கே கொண்டு வந்து மக்கள் பயன்பாட்டு கொண்டு வரணும் அதை விடுத்து அந்த வக்ஃபு சட்டத்தையே நீக்குவது அதை அரசே கையகப்படுத்துவது என்பது இந்தியாவில் எங்கும் யாருக்கும் நடக்காத ஒன்று ஆனால் இங்க மட்டும் நடக்குது இது அநீதியானது இதை எதிர்த்து தான் நீதிமன்றத்தில் போய் முறையிட்டு இதை வந்து சரி செய்வோம் என்று முதலமைச்சர் அறிவித்திருக்கிறார் அதை விடுதலை சிறுத்தைகளின் சார்பில் வரவேற்கிறோம் நேற்று நாடாளுமன்றத்தில் கூட எங்களுடைய தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் காரணமான காத்திரமான வாதங்களை வைத்திருக்கிறார் அந்த கேள்விகளுக்கெல்லாம் ஒன்றிய அரசு பதில் சொல்லவில்லை நள்ளிரவில் அவசர அவசரகதியில் நிறைவேற்றிவிட்டு போயிருக்கிறார்கள் அவருடைய அணுகுமுறையே இப்படித்தான் இருக்கிறது வாரியத்திற்குள் முஸ்லீம் அல்லாதவர்களை உறுப்பினர்களாக நியமிக்கப் போகிறோம் முஸ்லிம் பெண்களை உறுப்பினர்களாக நியமிக்கப் போகிறோம் என்று சொல்லியிருக்கிறார்கள் தமிழ்நாடு வக்வாரியத்தில் இப்போது ரெண்டு பெண் உறுப்பினர்கள் இருக்கிறார்கள் தமிழ்நாடு வகுப்பு வாரியத்தினுடைய தலைவராகவே பெண் இருந்திருக்கிறார்கள் தமிழ்நாடு வக்புக்கு அமைச்சராகவே பெண் இருந்திருக்கிறார்கள் அப்ப பெண்கள் வர முடியும் அமைச்சராகவே வர முடியும் தலைவராகவே வர முடியும் உறுப்பினர்களாக இப்போது நடைமுறையில் இருக்க முடியும் என்னும்போது அந்த சட்டத்தை திருத்த வேண்டிய தேவையே கிடையாது ஆனா அதை ஒரு திருத்தம் செய்து அப்படி ஒன்று இல்லாதது போல காட்டுகிறார்கள் அப்புறம் முஸ்லீம் இல்லாதவர்களை கொண்டு வந்து அதற்கு உள்ளே கொண்டு வரும் என்கிறார்கள் இந்த அறநிலையத்துறையில ஒரு திருக்கோயிலுக்கு தமிழ்நாட்டில் கடந்த வாரம் நர்கீஸ்கான் என்கிற ஒரு இந்து அவர் இஸ்லாமியர் கிடையாது அவர் பிறக்கும் போது மருத்துவம் பார்த்த மருத்துவரின் பெயரை அந்த தாயார் அந்த மகனுக்கு சூட்டி இருக்கிறார் பேர் பேர்தான் முஸ்லிம் ஆனா அவர் இந்து ஒரு இந்துவைத்தான் தமிழ்நாடு இந்து சமய அறநிலையத்துறை திருக்கோயிலுக்கு அரங்காவலராக நியமித்திருக்கிறது உடனே ஹெச் ராஜா உள்ளிட்ட பாஜகவினர் எப்படி நற்கிஸ்கான அறநிலையத்துறையில போடலாம் திருக்கோயிலுக்கு எப்படி அறங்காவலராக போடலாம்னு கேட்டாங்க பதினோரு கல்லூரிகளை இந்து சமய துறையின் சார்பில் நடத்துவோம் சொல்லி தமிழ்நாடு அரசு அறிவித்தது எப்படி கோயில் சொத்தை எடுத்து எல்லாரும் படிக்கக்கூடிய உருவாக்கலாம் சொல்லி போய் இப்படி அவர்கள் இந்து அறநிலையத்துறையில் இந்துவை நியமிப்பதற்கே எதிர்ப்பு தெரிவித்தவர்கள் வக்வாரியத்தில் இந்துவை நியமிக்கலான்னு சட்டத்தை கொண்டு வர்றாங்க ஏதாவது ஒரு நியாயம் வேணும்ல இந்த பக்கம் ஒன்று பேசுகிறார்கள் அந்த பக்கம் ஒன்று செய்கிறார்கள் ஒன்னு இந்த பக்கம் போற ரூட்லயே வாங்க அல்லது அந்த பக்கம் போற மாதிரி இந்த பக்கமும் திருத்தம் கொண்டுவாங்க வாங்க அந்த பக்கம் மட்டும் செய்வோம் இந்த பக்கம் செய்ய மாட்டோம் என்று சொல்வது அவருடைய வன்மத்தின் வழிபாடு இது இந்த நாட்டில் ஒரு நல்லிணக்கமான சூழல் இருக்கிறது அவரவர் வழிபாட்டு முறைமை இருக்கிறது இது அவர்கள் பின்பற்றிக் கொண்டு போகக்கூடிய அந்த சூழலையே கெடுக்கிற ஒரு முயற்சி இதுதான் கண்டிக்கத்தக்கது எனவேதான் இந்த சட்டத்தின் கூறுகள் நியாயமானதா இல்ல மீதமானதா இல்ல சட்டப்படி இல்ல எல்லாமே இவர்களுடைய விருப்பப்படி இருக்கிறது என்பதனால்தான் எதிர்க்கிறோம் நீதிமன்றத்தில் இப்படி ஒவ்வொரு வாதங்களையும் வைத்து சட்டப்படி வைத்து லாஜிக்கா வைத்து அதை எதிர்கொண்டு இந்த சட்டத்தை இந்திய அரசு கொண்டு வந்திருக்கிற இந்த சட்டத்தை முறியடிப்போம் என்பதை சொல்லிக் கொள்கிறோம் நன்றி அண்ணா இருக்காரு வணக்கம் நீங்க வந்த வரதே இல்லாம கால்